இந்த காணொலியை பார்க்குறதுக்காக நம்ம சேனலுக்குள்ளே வந்த அனைத்து நண்பர்களுக்கும் Moongil Isai எம் திம்மராஜன் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேரட் சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல கேரட்டோட விதையை பார்ப்போம். இதுதாங்க விதை. பார்க்குறதுக்கு சீரகம், சம்பாரம், ஓமம் போல் இருக்குது. கேரட் சாகுபடி செய்கிற நிலத்தை பல முறை உழுது விதை விதைக்கிற ஸ்டேஜுக்கு பதமாக பக்குவமாக நிலத்தை தயார் செஞ்சுருக்காங்க. பெரும்பாலும் விவசாயிங்க விதைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை செய்வாங்க. அதே போல் தான் இவங்களும் விதைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை செஞ்சுருக்காங்க. இந்த விதையோட சைஸு சின்னசாக இருக்கிறதால விதைக்கிறப்போ ஒரு சில இடத்துல நெருக்கமாகவும் ஒரு சில இடத்துல இடைவெளி அதிகமாகவும் விதைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நிலத்தில் இருக்கிற சிறு சிறு மணல் போல் மண்ணோடு விதையை நல்லா கலந்துக்க போகிறோம். மிக்சிங் பண்ணுற வேலை முடிஞ்சது. அடுத்தது விதைக்கிறது தான் வேலை. விதைக்க போகலாமா? வாங்க போகலாம். விதை விதைக்கும் போது விதை நிலத்தில் எல்லா இடத்துலையும் ஒரே சமமான அளவாக விதை விதைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ விதை வாங்கியிருக்காங்க விவசாய நண்பர். ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ விதை பத்துமான்ற டவுட்டு எனக்கு. ஒவ்வொரு விதைக்கும் நல்ல இடைவெளி இருந்தால் தான் வளரும்போது ஆரோக்கியமாக வளரும். அது மட்டும் இல்லை, கிழங்கும் ஒரு நல்ல சைஸில் விரியுமன்றாரு விவசாயி. இப்போது விதையும் விதைச்சாச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்னா சாகுபடிக்கு அடி உரம் கொடுக்கணும்.
விதை வந்து போட்டும்போது விதை வந்து எறும்பு எடுக்காமல் இருக்கிறதுனால இந்த தீரடான் போடுறோம். மேக்ஸிமம் ஒரு 5 கிலோ போட்டால் நல்லது
ஏக்கராவுக்கு.
ஏக்கராவுக்கு. வேப்ப புண்ணாக்கு 2 மூட்டை, புங்கா புண்ணாக்கு ஒரு 2 மூட்டை, காம்ப்ளெக்ஷன் ஒரு மூட்டை, டிஐபி ஒரு மூட்டை, இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி வர இது வந்து வேப்ப புண்ணாக்கு வந்து கசப்பு தன்மைக்காக போடுறோம். கசப்பு தன்மை திரும்ப அது மக்கின பின்னாடி எருவாகவும் யூஸ் ஆகும். இந்த புங்கா புண்ணாக்கு வந்து நல்லா கொஞ்சம் இது கிழங்கு வந்து நல்லா சைனிங் வர்றதுக்காக நிலம் வந்து நல்லா கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால கொஞ்சம் குவாலிட்டியாக வரும். காய் வந்து சைஸ் சைனிங் வரும் இதில் போட்டால். இது வந்து டிஐபி வந்து வந்து டக்குன்னு வேலை செய்யாது, கொஞ்சம் லேட்டாக செய்யறதுனால காம்ப்ளெக்ஷன் போடுறோம். காம்ப்ளெக்ஷன் போனால் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் முன்னாடி வேலை செய்யாது. தனித்தனியாக இறக்கிறதுக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே இடத்துல போட்டு எல்லாம் கலந்து ஒரே வாட்டி தெளிச்சு விட்டா ஆளு கோழி வந்து மிச்சமாகும்.
இது வந்து இது திருடன் மிக்சிங்.
பீரிடன்.
மிக்சிங் எருவிலே மிக்சிங்கு. அந்த மாதிரி நல்லா இருக்கும். மூஞ்ச கொஞ்சம் காட்டுங்க.
மாட்டு மூலியமாக கலக்கியாச்சு. கலக்கிட்டு ஸ்ப்ரிங்க்லர் மூலியமாக தண்ணி பாய்ச்சிறோம். ஒரு 5 நாள் ஆச்சுன்னா நல்லா ஈரமாக பதமாக இருக்கும்போது லைட்டாக புல் எதாவது சத்தம் வராமல் இருக்கிறதுனால சத்த மருந்து கொஞ்சம் அடிச்சிடுறோம். சத்த மருந்து அடிக்கிறது ஏன்னா 5 நாளைக்குள்ளே தான் அடிக்கணும். 5 நாளைக்கு மேலே வந்து அடிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து முளைக்கு வர ஆரம்பிக்கும். அது 9 நாளைக்கு வந்து மேலே நமக்கு வந்து தெரியும். 9 நாள் இறச்சி 9 நாள்லேருந்து நமக்கு வந்து மேலே 9 நாளைக்கு செடி நல்லா வந்துடும். அந்த வளர்ந்த பின்னாடி நம்ம ஒரு 5 நாள் ஒரு 30 நாள் குறிப்பிட்ட கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சத்தம் இருக்கும். அந்த செத்தை வந்து நம்ம வந்து ஆளுங்க மூலியமாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்ப்ரே பண்ண முடியாது. ஸ்ப்ரே பண்ணால் வந்து செடி அடிப்படும். அதனால ஆளுங்க மூலியமாக வந்து செடியை வந்து கிளைய எடுத்துரும். கிளைய எடுத்து விட்டப்போ நல்லா வந்து நீரை பதமாக விட்டுட்டு இந்த கிளைமேட் பொறுத்த மாதிரி ஏதாச்சும் ஆர்கானிக் மூலியமாக ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸ்ப்ரே பண்ணி வச்சா கரெக்டாக 80 to 90 நாளைக்குள்ளே அறுவடை செய்ய வந்துடும். 80லேருந்து 90 நாளைக்கு அறுவடை அறுத்துட்டா அது வந்து நல்லா பழமாக கிடைக்கும். அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜில் அவங்க வந்து இது பரம் புணுகி அதை வந்து கழுவி நம்ம மார்க்கெட்டுக்கு போட்டால் அது அந்த ரேட்டில் வந்து அப்போ என்ன பொசிஷன் இருக்கோ அந்த ரேட்டு வந்து போடும். நன்றி.